To our channel RockyManju. இன்னைக்கு என்ன Game பார்க்க போறோம்னா பலூன் கேம் தான் பார்க்க போறோம்.
Hi friends.
வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து இவ என்ன பலூன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க போறா. தப்பா கண்டுபிடிச்சான்னா அவ மண்டையில வந்து இந்த பலூனை ஊக்கு வச்சு ப்ரெஸ் பண்ணி தண்ணி வந்து அவ தலையில கொட்டும். அதான் கேம். பின்னாடி நில்லுங்க எல்லாம். சவுண்டு கேட்காதே தெரியலையே. தெரியுதா? இது என்ன? இது என்ன?
யார் என்ன கேக்குறீங்க?
ஓகே, எதுவும் தெரியலையா? இது என்ன கலர்மா? சர்வேஸ் இப்படி வா, பின்னாடி வா, பின்னாடி வா, இப்படி வா.
இதா
ஆ ஆ ஆ ஒயிட்டா?
ஒயிட்டா? ஒயிட்டு ஒயிட்டு. ஆ ஆ.
ஒயிட்டா இது? இது ஒயிட் இல்லைம்மா, அது வந்து ஆரஞ்சு. அவ தப்பா கண்டுபிடிச்சிட்டா. நெக்ஸ்ட் யாரு? வந்து இப்ப சாதனா வந்து என்ன கலர்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க போறா. நம்ம பலூன் எடுக்க போறோம்.
என்ன கலர் சாதனா இது?
இது என்ன கலர்மா?
Red colour.
ஆ
Red colour.
இது வந்து ப்ளூ கலர். லோகேஷ் வச்சு கரெக்டாக கண்டுபிடிக்கிறான்னு பார்ப்போம்.
யார் கரெக்டாக கண்டுபிடிக்கிறீங்களோ அவங்க வின்னு.
அவங்க தான் வின்னு.
ரெண்டுத்துமே இல்லாட்டி ஒன்று யார் யாருன்னா.
மத்த பால் கண்ணு.
இது எவ்வளோடா?
ரெண்டு.
ரெண்டு.
இது எவ்வளோடா?
ஒன்று.
ம் சரி, ஓகே.
இப்படியா இரு.
எல்லாம் பின்னாடி எழுதுங்க.
பின்னாடி வா, பின்னாடி வா. சரி பரவாயில்ல, வாடி.
கேஷ், இது என்ன கலர்?
Yellow colour.
Yellow கலரா? சரிடா. லோகேஷ் வந்து வின் ஆயிட்டான்.
ஆண்டி உனக்கு கண்ணு தெரியுது.
நெக்ஸ்ட் போ.
இல்லை சர்வீஸ்.
சாணி எப்படி விட்டுதானா?
லாஸ்ட்டாக சிவனை உட்கார வச்சல ஆண்டி.
சர்வேஸ், இது என்ன கலர்ப்பா?
ஆரஞ்சு.
பிங்க் கலர் எடுத்து ஆரஞ்சு கலர்னு சொல்லிட்டாரு.
ஆண்டி அதான் சிவனி ஆண்டி, சிவனி சிவனியா வா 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 உட்காரு.
ஆ சிவன்யா.
சிவனியாக்கு ஜாலியாக இருக்கும்.
பாப்பாவும் ஆசைப்படுறா, அவளுக்காக சும்மா லைட்டா கட்டி விடலாமா?
நான் வின்னர் ஆயிட்டேன்.
கட்டி விடுவா சிவனியா?
சும்மா லைட்டா.
வேணாம் விடுங்க ஆண்டி, வேணாம்.
சிவன்யா, சிவன்யா அங்க பாரு, கேமரா பாரு. நல்லா இருக்கா? கேமரா நல்லா இருக்காமா?
அவன் மேலே வீலுங்க ஆண்டி, எங்கே வீலுங்க?
இப்போ நான் நெக்ஸ்ட் நான்
ம் சரி, ஓகே. நெக்ஸ்ட்.
இப்போ மறுபடியும் ஆறு.
மகா
சரி, இப்போ நெக்ஸ்ட்.
லைட்டா முடி ஆண்டி.
ஆ
ஆண்டி நான் எடுக்கிறேன்.
தெரியுதுங்களா ஆண்டி?
நான்
சர்வேஸ் எல்லாம் பின்னாடி வாங்க தயவு செஞ்சு.
அம்மா ஓட்டுகள் தட்டுமா?
இல்லைப்பா, தெரியலப்பா, தெரியல.
தெரியலையா ஆண்டி? இது ஏய் நீ வேணாம், கம்முன்னு உட்காரு. அவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சாங்க. பின்னாடி போய் சாந்தா பொடி. ஆண்டி இது என்ன கலருங்க ஆண்டி?
Red colour.
அவங்க தப்பா சொல்லிட்டாங்க, அது வந்து ஆரஞ்சு கலர்.
ஓ, எப்படி சதிச்சு ஆண்டி இப்ப நான் பிள்ளைங்களா நான் தான் வின்னர் ஆகிக்கிறேன் ஆண்டி.
சரிவா, இன்னும் ஒரு ரவுண்டுக்கு இது இல்லையா?
இன்னொரு ரவுண்ட் இருக்கு, இன்னொரு 5 பலூன்ஸ் இருக்கு. அதை யார் கரெக்டாக கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கீழே விட.
ஓட்டுக்கல் தெரிஞ்சுக்கிறாடா? இல்லையே.
சாதனா, இது என்ன கலர்மா?
பர்பிள்.
பார்த்துட்டியா?
இல்ல இல்ல பாருங்க.
ஏய் சரி எழுந்து போ. சாதனா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டான்.
நான் இன்னொரு வாட்டி வருமா?
ஏ அல்ல இல்லை,
வர
ஆஹா அதுதான்.
எனக்கு ஆண்டி, எனக்கு ஆண்டி, எனக்கு
நல்லா இருக்கு வெயிலுக்கு ஜில்லுன்னு. ஆ இருக்கு இருக்கு. சர்வேஸ் என்ன கலர்ப்பா?
எடுத்துட்டீங்களா?
பர்பிள்.
ஒய்
சர்வேஸும் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டான்.
என்ன மகா ஆஹா மகா
லோகேஷ் நீ வா.
இவரு வின்னர் ஆயிட்டாரு.
மகா. லோகேஷ் என்ன கலரு?
லோகேஷ் என்ன கலர்டா?
ஆரஞ்சு.
ஆரஞ்சா? Red colour.
ஒரு துணியில அடிச்சுடா.
இவர் தப்பா சொல்லிட்டாரு, அதனால இவருக்கு வந்து.
நான் மகா நீதான். என்ன கலர் மகா?
மகா என்ன கலர்மா?
இதா பர்பிள்.
ஆ பர்பிளா?
ஆ
பானா நீ, பானா நீயா?
என்ன கலரு
அது வந்து எல்லோ கலர். அவ பர்பிள்னு சொல்லிட்டா, அதனால நான் எடுத்தேன்.
ஆண்டி? சிவனியாக்கு மட்டும் ஒரு பலூன்.
தெரிஞ்சா கூட தப்பாக தான் சொல்லுவா. ஏன்னா அவளுக்கு வந்து பலூன் வந்து உடச்சி தண்ணி வந்து மேலே வரும்.
என்ன கலர் பானா?
அதெல்லாம் என்ன கலரு?
Pink colour.
Pink கலரா?
சிவனியா தான் உடைக்கிட்டா? ஆண்டி ஊர் கொடுங்க ஆண்டி. சிவனியா மேல உடைங்க.
பாப்பாக்கு ஆசையா இருக்கு போல. சொல்லுடா.
ஏண்டி அவன்
உக்காரு உக்காரு, கேமரா உக்காரு.
சிவன்,
அடிக்கிறேன்.
ஆ சிவனியா உக்காருமா.
சிவன் இங்க பாரு. அவளுக்கு ஷால் கட்டல.
ஆ
வா லோகேஷ், நம்ம ரெண்டு பேரும்.
சிவன் நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்காமா? இரு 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 இரு.
மடி மேல, மடி மேல உட்காருங்க. மடி மேல
ரெண்டு பேரும்
லோகேஷ் ஏன் மடி மேல உட்காரு.
ஐயோ
அம்மா
கேம் வந்து முடிஞ்சிச்சு. இவங்க ரெண்டு பேருக்கு வந்து அந்த தண்ணி ஊத்துறது ரொம்ப பிடிச்சிருக்கான்.
ரெண்டு மடியும் சேர்த்து வைங்க.
அதனால வந்து ரெண்டு பேரையும் உட்கார வச்சேன். இல்லை இல்லை அப்படி இல்லை. சரி நில்லுங்க ரெண்டு பேரும் எல்லாம் ஃப்ரண்ட்ல வந்து நில்லுங்க. இங்கே நில்லுங்க.
மடி நல்லா ஒட்டுங்க.
இதை தள்ளுமா, இதை எடுத்துரு. இந்த ரெண்டு மண்டையும் வந்து எனக்கு வச்சுட்டு கண்ண மூடுங்க ரெண்டு பேரும், அப்பதான் உடைப்பேன்.
இந்த கேம் நல்லா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
ஏய்
சிவன் பாய் சொல்லு, பாய் சொல்லு.
வாடா, ஓடிடுவோம், வாடா.